வாரம் வாரம் சந்தையில் காய் வாங்கி வச்சாதான் அந்த வீக் ஃபுல்லாகவே நமக்கு வந்து காய்கறி வந்து கரெக்டாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, அதே மாதிரி பச்சை மிளகா, பூண்டு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி வந்து இஞ்சி, இந்த மாதிரி அடிக்கடி நம்ம உணவுல சேர்க்குற அந்த பொருட்களை வந்து வாங்குறதுக்காகவே மெயினாக வந்து நம்ம சந்தைக்கு போக வேண்டியதாக இருக்குது. தக்காளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ இருபது ரூபா தான். உங்கள் ஊரில் வந்து எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி பீட்ரூட்டு, கேரட் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ வந்து முப்பது ரூபா சொன்னாங்க. ஸோ வந்து ரீசனபிளாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தெருவில் கொண்டு வராங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்து நமக்கு விற்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. சந்தையில் வாங்கினா நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கீரைக்கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு வரும்போது முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு சொல்கிறாங்க. அதே வந்து சந்தையில் வாங்கினோம்னா இருபது ரூபாய்க்கு சொல்கிறாங்க. ஸோ அவங்க இடத்துல போய் நம்ம வாங்கும் போது நமக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம வந்து இப்போ எப்படி நம்ம சொமேட்டோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆர்டர் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம ஜிஎஸ்டி இந்த மாதிரி கட்டுற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு வர தேடி வரவங்கள்ட்ட நம்ம எக்ஸ்ட்ரா காசு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் சந்தையில் வாங்கும் போது நான் எனக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இது மூலமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய்க்கு வந்து காய்கறி மட்டுமே வாங்கிட்டேன். அதே மாதிரி வெங்காயம் தனியாக வாங்கினேன், அது ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா. அதே மாதிரி சின்ன வெங்காயமும் ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா தான். பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து பத்து ரூபா. எனக்கு வந்து மூணு பாக்கெட் இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. உங்கள் ஊர் சந்தை எப்பன்னு.